இரண்டாவது நூல் வெளியீட்டு விழா. எனது இந்த இரண்டாவது நூல் எனது நண்பனும் பூபாலத்தின் முதல் ஆசிரியனும் தொடர்ந்து ஆசிரியராக இருக்கிற சிறுகதை ஆசிரியர் கட்டுரையாளர் ஹரிஹரன் அவர்களுடைய கல்லடிப் பாலம் என்கிற சிறுகதை தொகுப்பு. அதை வெளியிடுவதற்கு லேடிஸ் ஸ்பெஷல் மேகசினின் எழுத்தாளர் ஆசிரியர் கிரிஜா ராகவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இதை பெற்றுக்கொள்வதற்காக சிறந்த கதை சொல்லி இரண்டாயிரத்துக்கு மேலும் கதை சொல்லி அம்மாளுக்கு ஆயிரம் நாமம் என்கிற ஒரு ஆடியோ சீரியலும் செய்கிறார். நிர்வாக மேலாண்மை பற்றியும் செல்கிறார். அவர் திரு ரம்யா வாசுதேவன், திருமதி ரம்யா வாசுதேவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர் இந்த நூலை பெற்றுக்கொள்வார்.
குவிகம் வெளியீடுகள் அருமையான இந்த சந்தர்ப்பத்தில் ஹெச் என் ஹரிஹரன் அவர்களை அவர்களுடைய புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு என்னை அழைத்ததற்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அது கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. நாம் செய்கிற செயல், கர்மணி அப்படின்னா நாம் செய்கிற செயல், அந்த செயலை செய்யறதுக்கு தான் நமக்கு உரிமை இருக்கு. மா பலேஷு கதாச்சன, அதோட பழத்தை அதோட பலனை நாம் நாம் அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதன்னு. இந்த குவிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. கர்மண்யேவ அதிகாரஸ்தே, அவர் மாட்டுக்கு ஃபேக்டரி மாதிரி புக்ஸ் போட்டுன்னு இருக்கார். கிட்டத்தட்ட இருநூறு புத்தகங்களுக்கு மேல் வெளியிட்டிருக்கிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியம். குவிகம் நிறுவனத்திற்கு நீங்க ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். ஹெச் என் ஹரிஹரன் அவர்களோட இந்த புத்தகம் கல்லடிப் பாலம், மொத்தம் பதினாறு சிறுகதைகள், நூத்தி எட்டு பக்கங்கள். இந்த பதினாறு சிறுகதைகளுமே ஒரு சுவாரஸ்யமான சிறுகதைகள். கடந்த இரண்டு வருடங்களில் அவர் எழுதின கதைகளை எல்லாம் தொகுத்திருக்கிறார். அதுல நிறைய கதைகள் வந்து பரிசு பெற்ற கதைகள், பிரசுரமான கதைகள். இவர் சும்மா எழுதி எழுதி உள்ள வச்சிருந்த கதைகள் இல்லை, எல்லாமே பிரசுரமான கதைகள், சுவாரஸ்யமாகவும் இருக்கின்றன. அதை விட இதற்கு இந்திரநீலன் சுரேஷ் அவர்கள் ஒரு முன் அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த அணிந்துரையே ஒரு அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. அணிந்துரைன்னு பேர் வச்சிருக்காலே ஒரு அணிகலன் மாதிரி இருக்கிறது அந்த அணிந்துரை, அதுவும் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது.
சிறுகதை கூறுகள் அப்படின்னு ஏழு விஷயங்களை சொல்கிறார்கள். ஒரு கதையில என்னெல்லாம் இருக்கணும்? நடை இருக்கணும், அப்புறம் உரையாடல் இருக்கணும், வர்ணனை இருக்கணும், கதைக்கு ஒரு பொருள் இருக்கணும், கதையோட ஒரு ஒருமை இருக்கணும், கதை அமைப்பு இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும்னு ஏழு விஷயங்களை சொல்கிறார்கள். நடை எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்ல நடை இருந்தால் தான் நமக்கு கதையை படிக்கிறதுக்கு பிடிக்கும். உரையாடல், கதாபாத்திரங்கள் உரையாடுறது மூலமாகத்தான் நாம வந்து கேரக்டரைசேஷன் தெரிஞ்சுக்கிறோம். பாலச்சந்தர் படத்துல எல்லாம் கேரக்டரைசேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். வர்ணனை, வர்ணனை அது டாக்டர் பாஸ்கர் போன்றவர்கள் எல்லாம் வர்ணனையே பக்கம் பக்கமா எழுதுவாங்க. அதுலேருந்து நமக்கு தெரியும் அந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். அந்த மாதிரி வர்ணனையும் ரொம்ப முக்கியம். கதைக்கு பொருள் வேண்டும், ஒருமை வேண்டும். அண்ட் ஒருமை அப்படிங்கிறது வந்து ஒரு புரோட்டகனிஸ்ட் வேணும். இல்லைன்னா சில பேர்லாம் கதை எழுத ஆரம்பிச்சிருவாங்க, முடிக்க தெரியாது. ஜாங்கிரி சுத்துற மாதிரி சுத்தின்டே இருக்கும் அது. அப்புறம் அது ஒரு ஒருத்தரோட அம்மால ஆரம்பிச்சு அவ மாமியார்ல முடிச்சிருவா அந்த கதையை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கதைன்னா அதுல ஒரு ஒருமை ஒருமை இருக்கணும் அப்படிங்கிறா. கதை அமைப்பு இருக்கணும். கதையோட கதையில இருக்கிற எல்லாமே கதைக்குன்னு ஒரு நோக்கம் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுற மாதிரி இருக்கணும் கதை. எல்லாத்தையும் தாண்டி கதைக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். அதாவது இது படிச்சு முடிச்ச உடனே, இப்ப கவிதையை பத்தி எல்லாம் எவ்வளவு அழகா அந்த புஸ்தகத்தை பத்தி திருப்பூர் அவர்கள் சொன்னார். அந்த மாதிரி அதை புடி படிச்சு முடிச்ச உடனே அட அப்படின்னு ஒரு நமக்கு ஒண்ணு ஒரு எண்ணம் வரணும். அதுதான் வந்து அது குறிக்கோளாக இருக்கணும் எழுதுபவருக்கு. ஆக இந்த ஏழு கூறுகள் எதுக்காக சொல்றேன்னா, அந்த ஏழு கூறுகளையுமே அப்ளை பண்ணினா இந்த ஹரிஹரன் அவர்களுடைய புத்தகத்துல அந்த ஏழுமே இருக்கு. அது எப்படி இருக்குன்றதையும் கொஞ்சம் சொல்றேன். எனக்கு டைம் ஆச்சுன்னா நீங்க கை காமிச்சிடணும், இல்லை யாராவது எதிரில் இருந்து கை காமிச்சிடணும். நடையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரண நடை. இவர் கஷ்டப்பட்டு நான் அதெல்லாம் ப விதவிதமாக பண்றேன், மாற்றி எழுதுறேன், கடைசியில இருந்து எழுதுறேன், அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. சிம்பிள் நடை, ரொம்ப அழகாக கதையை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப சிம்பிளா சொல்றார். கல்லடி பாலம்ன்ற ஆரம்ப கதையே, அப்பா ஒரு இன்ஸ்பெக்டர், ஆஹ் கல்லடி பாலம்னு ஒரு இடம் இருக்கு, அடிக்கடி தற்கொலை நடக்கிறது. அதுல போய் போய் பார்த்துட்டு ஒரு கனத்த மனசோட வரார். இவர் பிள்ளைக்கும் இவருக்கும் ஒரு சின்ன இடைவெளி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு தெரியுது, ஓஹோ அந்த புள்ள வந்து தற்கொலை பண்ணிக்க போறான் போல் இருக்குன்னு. நிஜமாவே அந்த பையன் அந்த மாதிரி போறான். அந்த மாதிரி போகும்பொழுது கடைசியில என்ன நடக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ட்ரெயிட் கதை, அழகான நடை. அந்த நடையில வந்து நம்ம க நம்ம ஒரு திக் திக் திக்குன்னு கூடவே பயணிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சிம்பிளா ரொம்ப அழகா அந்த கதையை சொல்லியிருக்கார். உரையாடல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஜப்தின்னு ஒரு கதை. அந்த கதையில ஜப்தின்னு ஒரு கதை. ஒரு வீட்டுக்கு அமீனா வரான். அவ மனைவி மட்டும் இருக்கா, ஹஸ்பண்ட் கடன் வாங்கிடுறான். அமீனா வரான். அமீனா வரும்பொழுது பையன், அவ இவளோட பையன் வந்து வந்து கேட்குறான், யார் நீங்க அப்படின்னு. உங்க அப்பா தானே திருப்பதி? ஆமா, அதுக்கு என்ன? அமீனா வந்திருக்கேன்னு சொல்லுப்பா.
உள்ள போய் சொல்றா. அவ அங்கேருந்தே கேட்கிறா, யாருப்பா வாசல்ல? கறிக்கடை பாயா, காசு இல்லைன்னு சொல்லு. அவர் அதுக்கு பதில் சொல்றார், நான் கறிக்கடை பாய் இல்ல, நான் கோர்ட்ல இருந்து அமீனா வந்திருக்கேன்னு சொல்ல. அதாவது அந்த மனைவி அவ்வளவு சிம்பிளா இருக்கா, அவளுக்கு அது கூட தெரியல, வாசல்ல யாரோ வந்திருக்கானா கறிக்கடை பாயின்னு நினைச்சுக்கிறா. அப்படி இவருடைய உரையாடல்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கின்றன. நிறைய சொல்லிட்டேன் அப்படின்னா புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டாமா? அப்புறம் கிருபானந்தம் அவர்கள் கொஞ்சம் கோச்சிப்பார். வர்ணனை வர்ணனை வர்ணனையில ஒரு கதையோட நேரம் காலம் எல்லாமே சொன்னாதான் அந்த வர்ணனை கூட நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கும் ஒரு கதை, நேரம் காலம்னே ஒரு கதை. புது வருடம் பிறக்கப் போகிறது என்பதற்கு அச்சாரமாக இனிமை இதோ இதோ என்று டப்பா ஸ்பீக்கரிலிருந்து புறப்படும் எஸ்பிபியின் குரல் அதிக டெசிபிள். இப்ப நம்ம கேட்க போறோம் இன்னும் ஒரு வாரத்துல எல்லா இடத்துலயுமே இந்த இந்த ஒரு பாட்டு தான் எல்லாருமே வச்சிருப்பாங்க. அதை ஒரு அழகாக சொல்கிறார். அதே மாதிரி காந்திஜி தெரு தாண்டிய பிறகு இடது பக்கத்தில் மூன்றாவது தெருவாக இருக்கலாம். சைக்கிளை மிதித்தான். அவசரத்தில் வேட்டியுடன் சைக்கிளில் புறப்பட்டது இம்சையாக போயிற்று. வேட்டி அடிக்கடி விலகி தொடை இடுக்கு வரை வெயில் அடிக்கிறது அப்படிங்கிறார். அப்ப அந்த வேட்டி கட்டிட்டு சைக்கிள் போறவங்களோட இம்சையெல்லாம் வந்து அதை ஒரு அழகாக வர்ணனை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். கதையோட பொருள் பொருளை பத்தி சொல்லும்போது ஊரெங்கும் தமிழ் முழக்கம் அப்படின்னு ஒரு கதை. இது ஒரு நகைச்சுவையா தான் கொண்டு போறார். நம்ம எல்லாருமே அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப சீரியஸா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருப்போம். வாசல்ல இருந்து என்ன பண்ணுமா, பட்டு புடவை வாங்குறோம், பட்டு புடவைக்கு பணம் தரோம்னு சொல்லி இப்பெல்லாம் என்ன ஆச்சு, பேசுறது போய் எல்லாரும் ஸ்பீக்கர் வச்சுட்டு சொல்லின்னு போறான். எல்லாருக்கும் அந்த இம்சையார். கரியாக்காரன் பழக்காரன் வந்தா கூட அவங்ககிட்ட நம்மளால பேசவே முடியல. அந்த முதல்ல அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு நகைச்சுவையாக அந்த கதையில அந்த கதையோட பொருள், அவர் எடுத்துட்டு இருக்கிற பொருள் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. கதையோட ஒருமை, கதையை ஆரம்பிச்சு அதே உணர்வோட சரியா அமைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இவருடைய பதினாறு கதைகளிலுமே அதை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் நம்ம ஃபார்முலாலாம் படிச்சு எல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு விஷயத்தை செய்வோம். சில நேரங்களில் நமக்கு எதுவுமே தெரியலன்னா கூட அந்த ஃபார்முலாக்குள்ள அது உட்காந்துரும். அந்த மாதிரி இவருக்கு தெரிந்து செய்தாரோ இல்லையோ அந்த சிறுகதை ஃபார்முலால எல்லாம் அழகா வந்து உட்கார்ந்துருக்கு. அந்த மாதிரி கதையில அந்த ஒருமை அது யாருக்கு தெரியும் அப்படின்னா படிக்கிற வாசகனுக்கு தெரியும். வாசகன் மாத்திரம் இதெல்லாம் இலக்கணம் எல்லாம் படிச்சுட்டா வரான். படிக்கும்போது ஒரு கட் ஃபீலிங், இந்த கதை நல்லா இருக்கு, இந்த கதை நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான இலக்கணத்துக்குள்ள இந்த கதை வருது அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய பார்வை. அதே மாதிரி கதையோட அமைப்பு, கதையோட இடம் பொருள் எல்லாமே கதையோட நோக்கத்தை நிறைவேற்றணும். கதைக்குன்னு நம்ம ஒரு அடியில ஒரு ஒரு சில்வர் லைன் வச்சிருப்போம் இல்லையா, அந்த நோக்கத்தை அது நிறைவேற்ற வேண்டும். அந்த அம்மன் சன்னதின்னு ஒரு கதை, ஒரு அம்பாள் இருக்கா, ஒரு க ஒரு கோவில், அம்பாள் இருக்கா, பக்தி, அதுதான் வந்து அதோட சில்வர் லைன். மூணே மூணு பாத்திரங்கள். அதுல வந்து ஒரு அம்மா வந்து பிள்ளைக்கு வரன் அமையணுமே அப்படின்னு அந்த அம்பாளை தேடிட்டு வரா. இன்னொருத்தர் ஒரு தொழிலதிபர், பார்ட்னர்ஸ் எல்லாம் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு வரா. இன்னொரு அப்பா அம்மா தன்னோட குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு வரா. அந்த மூணு பேரும் கடைசியில வந்து ஒரே அம்பாள் எல்லாருக்கும் எப்படி சமிக்ஞை கொடுக்கறா அப்படிங்கிறத ஒரு சரியான ஒரு சில்வர் லைனோட ரொம்ப அழகாக அந்த கதையை எழுதியிருக்கிறார். அம்மன் சன்னதி கதை. கடைசியாக குறிக்கோள் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, யமுனோத்ரின்ற ஒரு கதை. அதாவது குறிக்கோள்ங்கிறது படிக்கிறவனை, வாசகனை கடைசியில அவனுக்கு ஒரு உணர்வு வரணும். ஏதாவது ஒரு உணர்வு, ஒரு சந்தோஷமோ சிரிப்போ, ஒரு மனசுல ஒரு ஒரு பெயின் ஏதோ ஒண்ணு வரணும். அந்த மாதிரி இந்த யமுனோத்ரின்ற கதை ஒரு சிங்கிள் பேரண்ட், அம்மா பையன் ரெண்டு பேர் தான். சிங்கிள் பேரண்ட் அப்படின்னாலே எனி சன் அம்மா கிட்ட ரொம்ப பாசமா இருப்பான், பக்தியா இருப்பான். இல்லைனாலுமே எல்லா பையனுமே அம்மா கிட்ட ரொம்ப பாசமா இருப்பான். அதை சொல்றதுதான், வெளிநாட்டுல இருந்து வர பையன் அம்மாவை எங்கேயோ கூட்டுன்னு போறான், அங்க கூட்டுன்னு போறான், இங்க கூட்டுன்னு போறான். அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்குன்றான். கடைசி வரைக்கும் என்ன சர் இவன் என்ன நினைச்சுப்பா, எல்லா அம்மாவும் என்ன நினைச்சுப்பா, அதுவும் வெளிநாட்டுல இருந்து வந்தா இவன் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கான், அதை தான் சொல்ல போறான் தான் அந்த அம்மா நினைச்சுட்டு இருக்கா. கடைசியில என்ன பண்றான், அவன் போயும் சேர்ந்துட்டான். ஒரு சின்ன ஒரு கொரியர் வருது அம்மாக்கு, அதை பிரிச்சு இவ வந்து என்ன பண்றா, அம்மாவை நிறைய ஒரு இந்த சார்தாம் யாத்திரைக்கெல்லாம் கூட்டுன்னு போறான். யமுனோத்ரிக்கு போற, அதனாலதான் இந்த கதையோட பேரே யமுனோத்ரி. யமுனோத்ரிக்கு போற வழியில அந்த சிவிகை அதுல வச்சு தூக்கின்னு போவா இல்லையா, நடக்க முடியாதவளெல்லாம் அப்படி தூக்கின்னு போறா தூக்கின்னு போறா. இவன் அடிக்கடி போன் வந்திருக்கு போன் வந்திருக்குன்னு காணாம போயிடுறான். அப்புறம் திரும்பி வந்த உடனே கிளம்பி ஊருக்கு போயிடுறான். அப்பவும் சர்ப்ரைஸ் சொல்லல, அம்மாக்கு வந்து ஒரு கொரியர் அனுப்பிச்சுட்டு அம்மா அதை நீ பாத்தியா அப்படிங்கிறான். எடுத்து பிரிச்சு பாக்குறா, ஒரு புகைப்படம் விழுகிறது. இவன் நினைச்சுக்கிறா பொண்ணு படத்தை அமைச்சிருக்கான் போல இருக்கு அவன். எடுத்து பார்த்தால் இவன் போன் வந்திருக்கு போன் வந்திருக்குன்னு காணாம போனான் இல்லையா. அப்ப இந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அந்த நாலு பேர் தூக்குறான்ல அதுல ஒன்றாக இவன் தூக்கி கொண்டு வருகிறான் அம்மாவை அப்படின்னு முடிச்சிருக்கிறது ரொம்ப ஒரு ஒரு மனசை தொடுற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக நான் கவனித்தவரை இந்த புத்தகத்தில் இந்த பதினாறு சிறுகதைகளுமே இந்த சிறுகதை கூறுகளுக்கு உள்ள அமைந்து மிக அழகாக நம்ம படிக்கும்போது நம்முடைய மனசை தொடும் விதமாக இந்த கதை அட அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கு. எல்லாமே இந்த ஏழு அம்சங்களுமே மிக அழகாக பொருந்தி இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய பார்வை. இந்த பதினாறு சிறுகதைகளுமே அருமையாக படித்து ரசித்து இந்த புத்தகங்களை இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லி வாங்கி படியுங்கள், மகிழுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த நூலின் ஆசிரியர் எனது நண்பன் ஹெச் என் ஹரிஹரன் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
முதலில் இங்கு வந்திருக்கும் அனைத்து மூத்த எழுத்தாளர்களுக்கும் காத்தாடி சார் வந்திருக்கார், அவரை வரவேற்கிறேன். இன்றைக்கு one women army ladies special ஆசிரியர் திருமதி கிரிஜா ராகவன் அவர் மூலம் என்னுடைய சிறுகதை தொகுப்பு வெளியானது. திருமதி ரம்யா வாசன் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் எனக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வந்து ரொம்ப பெரு பெருமகிழ்ச்சி. நான் வந்து திருமதி கிரிஜா ராகவன் அவர்களை சகோதரி என்றே அழைக்க விழைகிறேன். ஏனென்றால் சகோதரிக்குத்தான் தாயாகவும் நம்மளை நேசிக்க தெரியும். எங்கள் பத்திரிகைக்கு ஒரு கதை அனுப்புங்க என்று உரிமையாக கேட்கவும் தெரியும். தீபாவளி மலரில் கதை பிரசுரமாவது என்பது ஒவ்வொரு எழுத்தாளரின் கனவு பலிப்பது போல அதை இருமுறை சாத்தியமாக்கி கொடுத்தவர் சகோதரி கிரிஜா அவர்கள் அவர்கள் அவருக்கு நன்றி. இரு நாட்களுக்கு முன்னால் இரண்டாயிரம் படைப்புகளை தனது குரலினால் மக்களிடம் கொண்டு சேர்த்த திருமதி வாசவன் ரம்யா வாசன் சாதனை மகத்தானது. அவருக்கு எனது வாழ்த்துக்கள். ஆரம்பத்தில் என்னுடைய ஒரு சிறுகதையையும் பதிவு செய்திருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் இவர்கள் இருவருமே ஒன் விமன் ஆர்மிகள் தான். ரம்யா வாசு எனக்கும் நன்றி. இக்கதை தொகுப்பு கடந்த வருடமே வந்திருக்க வேண்டியது. கல்லடிப் பாலம் எனும் புத்தக தலைப்பில் உள்ள கதை கடந்த வருடத்தில் செப்டம்பர் மாதத்தின் சிறந்த கதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. சரியான சரியான தருணத்தில் இந்த இந்த தொகுப்பை வெளியிடலாம் என்று நினைத்த போது சென்ற ஆண்டின் சிறந்த சிறுகதையாக மூன்றாம் பரிசு வென்ற பிறகு இதை இப்போது வெளியிட்டால் சரியாக இருக்கும் என்று கருதி செய்தேன். நண்பர்களும் என்னுடன் இணைந்து கொண்டார்கள். அப் அப்படியாக இந்த இன்றைக்கு நாம் ஐந்து புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். இந்த புத்தகத்துக்கு சிறப்பாக அணிந்துரை செய்து தந்த திரு நண்பர் இந்திரநீலன் அவர்களுக்கு நன்றி. அவர் அவர் சொன்ன டயத்தில் எழுதி அனுப்பிச்சிட்டார் எனக்கு இமெயிலில். அவர் சொன்ன நேரத்தில் எனது சிறுகளை எனது சிறுகதைகளை வெளியிட்டு உற்சாகப்படுத்திய கல்கி வேணாள் ஆசிரியர் ரமணன், குங்குமம் ஆசிரியர் திரு கே என் சிவராமன், தினமலர், குவிகம் மின்னிதழ், எங்களது பூ பூ பூபாலம் ஆசிரியர் குழு மற்றும் சிறகு ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு நன்றி. நவீன விருட்சம் அவர்களையும் சேர்த்துக்கொள்கிறேன் இங்கே அழகிய சிங்கர் அவரையும். எனது மனைவி திருமதி உஷா ஹரிஹரன் மற்றும் எனது குடும்பத்தினருக்கு நன்றி. இந்த புத்தகம் அமேசான் கிண் கிண்டில் கிடைக்கிறது. கடைசியாக எனது பிரிய நண்பர், எனக்கு மட்டுமின்றி பூபாலம் ஆசிரியர் குழுவினர் அனைவருக்கும் பிடித்த நண்பர் மறைந்த திரு ராமேஸ்வரம் ரமணி சாஸ்திரி அவர்களுக்கு இந்த தொகுப்பை சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த வெளியீட்டு விழாவில் தனது உடல்நிலைமையை சற்றும் பொருட்படுத்தாமல் இங்கு வந்து எங்களுக்காக சில மணித்துளிகள் கலந்து கொண்டு புத்தகத்தை பெற்றுக்கொண்டு போனார். இப்போது அவர் இங்கு அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்றே நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.